அதுவரை விடுதலை சிறுத்தைகள் வலிமை மட்டும் அங்கே சொல்ல முடியாது திமுக இருக்குது காங்கிரஸ் இருக்குது கம்யூனிஸ்ட்டுகள் இருக்குது இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குது மதிமுக இருக்குது நல்லா கொஞ்சிக்கிறங்க இத்தனை கட்சிகள் இருந்தே எங்கள் அண்ணன் மூவாயிரம் நாலாயிரம் வாக்கு சேஸ்தெல்லாம் வெல்ல முடியுது அப்படின்னா ஒருங்கிணைவு வெளில பார்த்தீங்களா அவருக்கு திமுக வேலை செய்யலைங்க நான் பகிரங்கமாக குற்றச்சேன் அவருக்கு வெள்ளி வேலை செஞ்சு தான் நாற்பது ஐம்பதாயிரம் வாக்கு தரத்தில் வென்று போய்ரு வேலை செய்யல நான் தங்கச்சி ஐஸ்வர்யா இருக்கு சொல்கிறேன் அது வந்து அது தேவைப்பட தேவையில்லை நீங்கள் என்னை எவ்வளோ விமர்சிக்கிறாங்க அது இல்லை ஒருத்தர் சொன்னால் உங்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோப்பட தேவையில்லைன்றான் எது கோபடுற அம்பேட் பேசின்ட்டு போகிறேன் அதில் என்ன இருக்கு அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு போக வேண்டியது தானே போக வேண்டியது என்ன அதனால அவர் அவரே சொன்னார்ல வல்லுவரணி என்னதான் காவி போட்டாலும் அவர் மாற்ற முடியாதுன்னு சொன்னது அவர் தான் எப்போ அந்த மக்களுக்கு அறிவு வரப்போகுது தெளிவரப்பது சொல்லுங்கள் சதுரங்க விளையாட்டுப் போட்டிக்கு தொடங்கி வைக்க வர முடியுது கேலோ இந்தியாவுக்கு தொடங்கி வைக்க வர முடியுது கோயில் கோயிலாக போக முடியுது சாமியை தரிசிக்கிறத விட கடவுளை தரிசிக்கிறவர் ஒரு ஏழையை தரிசித்து அவனை பார்த்து அவனுக்கு என்ன தேவைங்கிற அந்த தேவையை நிறைவேற்றி வைக்கிறத விட சேவை ஒன்று இருக்க முடியுமா திருப்பணி ஒன்று இருக்க முடியுமா அதை விட ஒரு வழிபாடு இருக்க முடியுமா எங்களை தான் அவர் மனுஷனாவே மதிக்கலையே நீங்கள் என்ன போய் பேசிட்டு பத்தாண்டு ஆட்சி செய்த பிரதமர் மக்கள்கிட்ட தானே வந்து பார்க்கணும் கோயில் கோயிலாக போய் கும்பிட்டுட்ருக்காரு இப்படி அந்த சாமியெல்லாம் ஓட்டு போட போகுது அதுவா பூத்து ஏஜென்ட்டு இல்லை என்ன கதை எது இது என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஐயா நான் கேட்குறேன் மோடி கிட்ட ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்தீங்க தனுஷ்கோடியில் போனீங்க அங்கே ராமர் வந்து நின்னார் தண்ணி குடித்தார் அங்கெல்லாம் அந்த தீர்த்தம் இருக்குங்கிறீங்க அங்கே ராமர் பாதை இருக்குங்கிறீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போகிறீங்க நேராக அயோத்திக்கு போகிறீங்க இத்தனை கோயில் எங்கள் முருகன் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு கூட வர மாட்டேங்கலையே திருச்செந்தூருக்கு வந்திருக்கலாம் பழனிக்கு போயிருக்கலாம் போயிருக்கலாம்ல அவன் இந்து கடவுள் இல்லையா அவன் உங்கள் பிஜேபி ஆள் ப்ராப்பர்ட்டி அவன் அது ஏன் ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு அதானே பிரச்சனை களத்தில் நிற்கிறாள் நான் தான் அது வெள்ளமோ புயலோ மழையோ போரோ போராட்டமோ சாவோ சந்தோஷமோ எல்லா இடத்துலையும் நிற்கிறது நான் தான் எனக்கு தெரியும்ல என் மக்களின் என்னன்னு என் அலை பேசிய டெல்லியிலேருந்து ஒட்டு கேட்குறாங்களே இல்லையா என் கையில் இருக்குது நான் உங்கள் கூட தானே பேசுகிறேன் அவருக்கு எப்படி பதிவாகுது சொல்லுங்க தம்பி எப்படி பதிவாகுதான் இல்லையா ஆகுதுல்ல அப்போ இந்த வாக்கு எந்திரத்தை நீ செய்ய முடியாது ஆக் செய்ய முடியாது சரி இந்தியா கூட்டணி வந்து தொடக்கத்திலே தெரியும் அது நிலைத்த அது ஒரு நோக்கத்தில் குவிக்க முடியாது இவங்களால் ஏன்னா இப்போ நீங்கள் எதார்த்தத்தை பாருங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி வாக்கு செலுத்திப்பாங்க கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கு செலுத்துமா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டுக்கு செலுத்துமா போன தடவை ஐயா பினராயி விஜயன் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும் நினைக்கிறீங்க என்னையை தோக்கடிக்க காங்கிரஸ்காரர்கள் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினீர்களா இல்லையான்னு அவர் கேட்டதுக்கு பதில் இருந்ததா இல்லை மேற்கு வங்கத்தில் அம்மா மம்தாவை தோக்கடிக்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் பிஜேபிக்கு வாக்கு செலுத்துனாங்களா இல்லையா அது அவங்க கெட்டது இருக்குது அப்போ அங்கே காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அம்மாவை தோக்கடிக்க தான் நம்ம முயற்சி பண்ணுவோம் கெஜ்ரிவாலா பஞ்சாபில் தோக்கடிக்க காங்கிரஸ் போராடுமா இல்லையா டெல்லியில் கெஜ்ரிவாலா தோக்கடிக்க காங்கிரஸ் போராடுமா இல்லையா டெல்லியில் எதிரி இந்தியாவில் கூட்டணி மேற்கு வங்கத்தில் எதிரி இந்தியாவில் கூட்டணி கேரளாவில் எதிரி இந்தியாவில் கூட்டணி இந்தியான்னு ஒன்று தனியாக அங்கே இருக்கு அப்போ இது எவ்வளோ வேடிக்கையான ஒரு ஒருங்கிணைவுன்னு பாருங்கள் அதனால அது தொடக்கத்துலே தெரியும் நான் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்குமா அந்த கூட்டணி ஆரம்பிக்கும்போது நான் கொடுத்த பேச்சு இருக்குது அதையே தான் திருப்பி இப்போ பேசுகிறேன் அப்போவே தெரியும் இது சரியாக வராது பிஜேபி கூட்டணியில் ஒத்த கருத்துள்ளவர்கள் இணைகிறார்கள் அந்த இந்துத்துவ கோட்பாடு அதில் அதில் அந்த கருத்தியலோட ஒத்துப்போனவர்கள் இணைகிறார்கள் ஆனால் காங்கிரஸ் இந்த இந்தியா கூட்டணியில் அப்படி இல்லை ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் கொள்கை முரண் இருக்கிற கட்சிகள்லாம் சேரும்போது இப்போ அம்மா மம்தா இந்தியா கூட்டணிக்கு வலிமை சேர்க்கணும்னா அவங்க அந்த இடத்துல அதிகப்படியாக அடித்து வரணும் கம்யூனிஸ்ட் இந்தியா கூட்டணிக்கு வலிமை சேர்க்க வரணும்னா கேரளாவில் கம்யூனிஸ்ட் அல்லது காங்கிரஸ் அடித்து வெளியில் அதிகப்படியாக எடுத்த வந்து வரணும் அதுக்கு வாய்ப்பு இருக்கா பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் கெஜ்ரிவால் அதிகமாக சேர்த்து வந்தால் தான் இந்திய கூட்டணி வலிமை பெறும் ஆனால் நீங்கள் அவரை ஜெயிக்க விடாம தோகடிக்கு போராடும் போது எப்படி வலிமை நீங்கள் இப்படி பாருங்க சிதம்பரத்தில் எங்கள் அண்ணன் நின்னாங்கல்ல திருமான் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வென்றாங்கன்னு நினைக்கிறீங்க மூவாயிரம் வாக்கு இல்லை மூவாயிரம் மூவாயிரத்தி தொண்ணூறு ஐயாயிரமே வச்சுக்கிடுவோம் அவ்வளோ பெரிய தலைவர் ஐயாயிரம் வாக்கில் தான் வெல்ல முடியுதுன்னா அது வரை விடுதலை சிறுத்தைகள் வலிமை மட்டும் தான் அங்கே சொல்ல முடியாது திமுக இருக்குது காங்கிரஸ் இருக்குது கம்யூனிஸ்டுகள் இருக்குது இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குது மதிமுக இருக்குது நல்லா கணிச்சிக்கிறேங்க இத்தனை கட்சிகள் இருந்தே எங்க அண்ணன் மூவாயிரம் நாலாயிரம் வாக்கு ஜஸ்டில வெல்ல முடியுது அப்படின்னா ஒருங்கிணை வெளில பார்த்தீங்களா அவருக்கு திமுக வேலை செய்யலங்க நான் பகிரங்கமா குற்றம் சாட்டு வைக்கிறேன் அவருக்கு வெள்ளை வேலை செஞ்சு தான் நாற்பது ஐம்பதனாயிரம் வாக்கு ஜெஸ்டல வென்று வேலை செய்யல அப்போ அந்த மாதிரி தான் இங்கே இருக்குமே வழியா இது போய் பேசி என்ன இருக்கு சொல்லுங்க அவ்வளவு பெரிய தலைவரே நீங்க கண்டுக்கல அப்புறம் இது இந்த கூட்டணி எப்படி இருக்குது நான் என்ன சொல்கிறது சொல்லுங்கள் நீங்கள் என்ன நீங்கள் என்ன சிவன் கோயிலா இல்லை இது இப்போ திருவிழத்தூர் கோயிலா இல்லை யார் நீங்கள் உங்களை வந்து நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிதி ஒதுக்கிறதுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் இல்லை ராமருக்கு கோயிலா நீங்களா நீங்கள் யார் நீங்கள் உங்களெல்லாம் எதுக்கு நாங்கள் வந்து பார்க்கணும் உங்களெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்கணும் என்னடா தம்பி எப்போ இந்த மக்களுக்கு அறிவு வரப்போகுது தெளிவு வரப்போகுது சொல்லுங்கள் சதுரங்க விளையாட்டு போட்டிக்கு தொடங்கி வைக்க வர முடியுது கேலோ இந்தியாவுக்கு தொடங்கி வைக்க வர முடியுது கோயில் கோயிலாக போக முடியுது சொல்லுங்க சாமியை தரிசிக்கிறதை விட கடவுளை தரிசிக்கிறவர் ஒரு ஏழையை தரிசித்து அவனை பார்த்து அவனுக்கு என்ன தேவைங்கிற அந்த தேவையை நிறைவேற்றி வைக்கிறத விட சேவை ஒன்று இருக்க முடியுமா திருப்பணி ஒன்று இருக்க முடியுமா அதை விட ஒரு வழிபாடு இருக்க முடியுமா எங்களை தான் அவர் மனுஷனாகவே மதிக்கலையே நீங்கள் போய் பேசிக்கிறீங்க இவங்க குளிர்மலை வெள்ளத்திலே எங்களை காப்பாற்ற வரல ஆனும் உள்ள பாதுகாப்புங்கிறேன் ஒரு வேலை வெடிச்சு செதறனா இன்னைக்கு என்ன பார்ப்பாங்க கிட்ட வருவாங்களா ஸ்டெர்லைட்டில் ஒரு பிரச்சனை வருவாங்களா கிட்ட பின்ன அப்படியே நீங்கள் தெருவுக்கு தெரிய என்னை மாதிரி ஊர் ஊரா போனீங்களா அப்படின்னா எத்தனை வீடு அடிஞ்சிருக்கு எவ்வளோ பள்ளிக்கூடம் இடிஞ்சிருக்கு எவ்வளோ விளைநிலம் பாதிக்கப்பட்டிருக்கு எவ்வளவு சாலை பழுதாயிருக்கு எல்லாம் தெரியும் மக்கள் எவ்வளவு வாழ்விடத்தையிலேருந்து வாழ்வாதாரத்திலிருந்து நிற்கிறாங்க தெரியும் சாலையில் சாலைகள் ஒரு ஓரத்தில் கூடாரத்தை போட்டு பாதிக்கப்பட்ட இடங்களை படத்தை எடுத்து ஒட்டி வச்சு பார்வையிட்டு போகிறேன் நீங்கள் நீங்கள் அதை டெல்லியிலே இருந்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும் அனுப்பியிருப்பான் அங்கேயிருந்து பார்த்துட்டு போயிடலாமே இதை தான் ஓகே புயல நாங்கள் போது கன்னியாகுமரியில் பிரதமர் வந்து பார்த்தார் அதே தான் நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டு போகிறாங்க அவங்களுக்கு நாங்கள் ஒரு உயிரே கிடையாது எங்களுக்கு உணர்வும் கிடையாது உயிரும் கிடையாது உரிமையும் கிடையாது நாங்கள் வெறும் ஓட்டு அவன் என்னை வச்சிருக்கிறது என் வரிக்கும் என் நிலத்தின் தான் நான் வரி கட்டுறேன் அது தேவைப்படுது என் நிலத்துல நிறைய வளம் இருக்கு ஏன்னா நான் பூர்வீக குடி இந்தியாவில் இவ்வளவு பெரிய நிலப்பரப்புல எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் நிலத்துல தான் இருக்கு அதனால என்னை வச்சிருக்கான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த கங்கை படுகைகளை மீத்த இருக்கா இல்லையா காவிரி படுகைல இருக்கு தோன்ற கங்கை படுகையில இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா இருக்கு ஏன் தோண்டலை மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் தொடங்கி ஒரிசால முடியுது நாடங்களும் பல்வேறு நிலப்பரப்புகளில் மாநிலங்களில் மலையில் இருக்கு அங்கேயெல்லாம் நடத்த முடியாத நீற்றின் ஆய்வை ஏன் தேனியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் ஏன் கொடைகிற ஏன்னா கே கால் இருக்கு எனக்கு இல்லை அவ்வளோதானே அதுக்கு மேலே என்ன பேசுறீங்க விடுங்க புது தகவல் தம்பி அரசியலுக்கு வருவாரு கட்சி ஆரம்பிக்கிறாரு இருபத்தி ஆறுல தேர்தலில் போட்டிடுவார் புது செய்தி ஏதாவது சொல்லுங்க திறக்கிறோம் சொல்லும் போது இருந்தா தானே திறந்தோம்னு சொல்லும் இருக்கும் எல்லாரும் கோயில வீடை கட்டி திறப்பாங்க கோயில கட்டி திறப்பாங்க நம்மளால திறந்துட்டு கட்டுறாரு கோயில கட்டிட்டாரு நீங்க நினைக்கிறீங்களா நீங்க சொல்ல முடியுமா என்கிட்ட கட்டி முடிக்கப்பட்டிருக்கு முதல் தளம் கட்டப்பட்டிருக்கு மீதி எல்லாம் செட்டு தானே கட்சி செட்டு தானே செட்டா இல்லையா நம்ம ஐயா அவசர அவசரமா ஓமந்து ராமசாமி இப்ப மருத்துவமனை இருக்கு நம்ம தாத்தா பேர்ல அதை வந்து சட்டசபையா திறந்தது அப்படித்தான் மேல தோட்டா தண்ணி வச்சு செட்டு போட்டுதான் அப்படி தான் நம்மாலும் செட்டு போட்டுதான் திறந்திருக்காரு தான் கட்டுவாங்க நான் அதை முதல்ல சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திறப்பாருன்னு அவரால் கட்டி முடிக்க முடியல ஆனா கட்டின வரைக்கும் வச்சு திறந்துட்டேன் அவர் நிலைமை என்ன உள்ள போனாரா தொட்டு தரிசிச்சாரா அவரை ஒரு மனுஷனாவது நாட்டின் பிரதமராக நடத்த வேணாம் மனிதனாவது நடத்தினாங்களா இந்த சனாதன தர்மம் பேசின இப்போ பெங்க நாட்டின் முதன்மை அமைச்சருக்கே இந்த நிலைமை அப்படியே பிரசாத் லெட்டை கொடுத்துக்கிட்டே வரும்போது அவரை தாண்டி போய் நீ ஆதித்யநாத் யோகி கொடுக்குற அப்படின்னா பார்த்துக்குங்க எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நீ இளிமகன் இளிமகன் தான் நாட்டின் முதல் குடிமகளாகவே ஆயிட்டாலும் நீ தான் நீ வந்து விதவை தான் உன்னை விட மாட்டான் உன்னை பாராளுமன்ற கட்டடம் இருக்க கூப்பிட மாட்டான் நாட்டின் முதல் குடிமகனாக இருந்து ராம்நாத் கோயிலுக்கு நிலம என்ன கோயிலுக்குள்ளே போனாரா மரத்து நிலல இருந்து தானே வளர்த்துட்டு போனார் அப்புறம் இந்தியாவின் முதல் குடிமகனுக்கே தீண்டாமை இருக்குன்னா நான்லாம் என்னங்க அது கொடுமை சகோதரத்துவோ சமத்துவோ வேற்றுமையில் ஒற்றுமையெல்லாம் எவ்வளோ வெற்று வார்த்தை பற்றியில் இது சனாதன தர்மமா கர்மமா அவ்வள பெரிய ஒருத்தர் வச்சுக்கிறோம் பிடிக்குது பிடிக்கல நாட்டின் முதன்மை அமைச்சர் இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிறவரே நீ அவமதிக்கிற ஒரு பத்தாண்டு ஆட்சி செய்த பிரதமர் மக்கள்கிட்ட தானே வந்து பார்க்கணும் கோயில் கோயிலா போய் கும்பிட்டு இப்படி அந்த சாமியெல்லாம் ஓட்டு போட போது அதுவா இது என்ன கதை இது என்ன சொல்லுங்க சொல்லுங்கள் ஐயா நான் கேட்குறேன் மோடி கிட்ட ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்தீங்க தனுஷ்கோடியில் போனீங்க அங்கே ராமர் வந்து நின்னார் தண்ணி குடித்தார் அங்கெல்லாம் அந்த தீர்த்தம் இருக்குங்கிறீங்க அங்கே ராமர் பாதை இருக்குங்கிறீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போகிறீங்க நேராக அயோத்திக்கு போகிறீங்க இத்தனை கோயில் எங்கள் முருகன் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு கூட வர மாட்டேங்கலையே திருச்செந்தூருக்கு வந்திருக்கலாம் பழனிக்கு போயிருக்கலாம் போயிருக்கலாம்ல அவன் எந்த கடவுள் இல்லையா அவன் உங்கள் பிஜேபி ஆள் ப்ராப்பர்ட்டி அவன்

இது மாதிரி கொண்டு வரலாமே இல்லந்தேடி கல்வி இல்லந்தேடி மருத்துவம் மாதிரி இல்லந்தேடி ஆறுபடை வீட்டு சாமியில் அறுவடை முருகனை கொண்டு போய் இருந்த இடத்துல கும்பிட வரலாமே ஏங்க மக்களை பற்றி சிந்திக்கிறவனுக்கு இதெல்லாம் எதுக்குங்க நாங்கள் தான் போய் கும்பிடுறோமே வழிபாடு கும்பிடுறோம் நடக்க முடியலன்னா தூ இந்த இது இருக்க அது தோழி மாதிரி வச்சு தூக்கிட்டு போய் கும்பிட வைக்கிறோம் வீட்டிலேருந்து கும்பிடுறோம் எல்லார் வீட்டு பூஜாரையிலையும் முருகன் இருக்கிறான்ல சொல்லுங்க இப்போ என் வீட்டு பூஜரையில் எல்லோரும் இருக்கிறாங்க எங்க க மாயன் இருக்கிறாரு சிவன் இருக்கிறாரு என் குழந்தை வீரமாக இருக்குது முருகன் இருக்கிறாரு மீனாட்சி அம்மன் இருக்குது என் மனைவிக்கு மீனாட்சி அம்மன் பிடிக்குது அதனால மீனாட்சியை வச்சு கும்பிடுது எல்லாருமே இருக்கிறாங்க இப்போ கோயில் இருக்கிற கடவுளுக்கு தான் சக்தி இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த தெய்வத்து ஆற்றல் இருக்குன்னா எல்லா வீடுகளையும் பூஜை அறை எதுக்குன்னு கேட்டால் பதில் வச்சிருக்கீங்களா எடுத்துருவீல கோயில் இருக்க போய் கும்பிட்டா தான் அருள் கிடைக்கும் அதுதான் நான் அங்கே இங்கே இருக்கிற சாமிக்கு ஆற்றல்னா பூஜை அறிவு அதுக்கு எடுத்துடலாம்ல நேரம் அங்கே போய் கும்பிட்டுக்கலாம்ல ஆனால் நீங்கள் சொறீங்க தூணில் இருப்பார் துரும்பில் இருப்பார் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா என் வீட்டு பூஜை அறியிலையும் முருங்கை இருக்கான்ல இதெல்லாம் ஒரு திட்டம் அங்கே அறுபது வயசுக்கு மேலான இலவசம் அப்பா ஐயா ஸ்டாலினை கூட்டி போவீங்களா என்ன சிரிக்கிறீங்க கேட்குறதுக்கு பற்றி சொல்லுங்க அண்ணன் சேகர்பாபுக்கு போடுங்கடா இருக்குது துரைட்ட செல்ற நம்பருக்கு என் கடா ஐயா ஐயா ஸ்டாலினை கூட்டிட்டு போவியானே அப்படின்னு கேட்போம் அறுபது வயசுக்கு இது இதெல்லாம் ஒரு நல்ல திட்டமாங்க கேட்டாங்களா அறுபது வயசு எங்கள் பெரிய பெரியவர்கள்லாம் தயவு செய்து எங்களை வந்து முருகன் கோயிலுக்கு வழிபடுறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் போடுங்க தங்கச்சிக்கு சொல்றேன் இப்ப சங்கின்னு சொல்றது அவ்வளவு இழி சொல்லு இல்லையே சங்கினியா இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியது இல்லை நான் தங்கச்சி ஐஸ்வர்யா இருக்கு அது வந்து அது தேவைப்படவில்லை தேவை நீங்க என்னை எவ்வளவு விமர்சிக்கிறாங்க அது இல்லை ஒருத்தர் சொல்றாங்க உங்க மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்ற எது கோபப்படுற அம்பாட் பேசிட்டு போறேன் அதுல என்ன இருக்கு அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியும்னா போக வேண்டியது என்ன போக என்ன அதனால அவரு அவரே சொன்னார்ல வல்லுவர நீ என்னதான் காவி போட்டாலும் அவரை மாத்த முடியாதுன்னு சொன்னது அவர் தான் அவர் தான் ஐயா ரஜினிகாந்தனை சொல்லியிருக்காங்க அதனால அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியது இல்லை அவர் ஆதரவ அவருக்கு விருப்பம்ங்க நான் சொல்லுவேன் அவருக்கு இமயமலைக்கு போக பிடிக்குது போறாரு அவருக்கு மோடி நண்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நண்பர் அவரு கூப்பிட்டா போவார் அது அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது துக்களக்கு விழாவை கூப்பிட்டாலும் போறாரு ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போகிறார்ல அப்படித்தான் பார்க்கணும் ஒரு க ஒரு கலைஞனை வந்து நீங்கள் அவரை சுதந்திரமாக எல்லா கலைஞர்களையும் உடல்மை ஒழிய உங்கள் உங்கள் விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது அது தேவையற்றது அதனால் தங்கச்சிக்கு நான் சொல்கிறேன் சங்கின்னு சொன்னால் சொல்லிட்டு இருந்துட்டு போகிறான் அதனால் என்ன இருக்குது அது அவ்வளோ பெரிய ஒரு தகதா தகாத வார்த்தை இல்லையா மொத்தமாக மொத்தமாக அறிவிக்கிறது இப்போ எனக்கு வந்து இருபது பெண்கள் இருபது ஆண்கள் இருபது பெண்களுக்கு எந்தெந்த தொகுதி யார் யாருன்னு அதில் தகுதி வாய்ந்த தங்கச்சிகள் தேவைப்படுது அதுக்கு சமூக பிரதிநிதித்துவம் தேவைப்படுது நாற்பது இடம்தான் இருக்குது இரநூத்தி முப்பத்தி நாலில் இது இல்லைன்னா அங்கே நிறுத்தலாம் அங்கே நிறுத்தலான் இருக்குது எல்லாருக்குமா நான் முன்னுரிமை கொடுக்கணும்னா ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது நான் படுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இப்போ அதில் இருபது பெண்களுக்கான இடத்தை ஒதுக்கிட்டு அப்புறம் மீதி இருக்கிற நிறச்சிடலாம் இல்லைன்னா இந்த இடத்துல ஆண் இந்த இடத்துல ஆண் போட்டால் பெண்களுக்கு திருப்பி பேக்கணும் நீங்கள் வெளியில் போங்க அப்புறம் அப்படி கஷ்டம் அதனால பெண்களுக்கு இப்போ ரெண்டு தொகுதி ஒதுக்கி இருக்கு திருநெல்வேலி கன்னியாகுமரி நாகூரில் இப்போ அதனால ஒவ்வொன்றா நான் இப்படி அறிவிச்சிட்டு பொது மேடையில் வச்சு எல்லாரையும் பிப்ரவரி அறிவி அறிவிப்பேன் வாக்கு சதவீதம் எனக்கா உறுதியாக கூடும்ல நீங்களே பாக்குறீங்க முன்னிக்கு நான் கவனம் பெற்றுருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் நீங்க ஒரு தாள் சோருட்டி தான் நான் நாங்கள் கூட்டத்துக்கு ஓட்டுறோம் நேற்று சுரண்டையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இன்னைக்கு கோயில் வந்து பாருங்க ஒரு தாள் சோருட்டிக்கு எத்தனாயிரக்கணக்கான மக்கள் கொடுறாங்கன்னு பாருங்க அதுல இந்த பக்கம் இந்த பக்கம் எத்தனாயிரக்கணக்கான இளைஞர்கள் அவங்க குவிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்கள் எதிர்பார்ப்போடு ஒரு கனவோடு நிற்கிற இளைஞர்களில் பாருங்கள் மாறுதல் இருக்கும் அதனால நான் வந்து இந்த வல தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு சோசியன் சொல்லிட்டு இருக்காங்கல்ல இவர் கொஞ்சம் இந்த வாட்டி வளருவார் இவர் அவ்வளவு போகாது இவர் முந்துவார் இவர் பிந்துவார் அதெல்லாம் களத்தில் நிற்கிறாள் நான் தான் அது வெள்ளமோ புயலோ மழையோ போரோ போராட்டமோ சாவோ சந்தோஷமோ எல்லா இடத்துலையும் நிற்கிறது நான் தான் ஆனால் எனக்கு தெரியும்ல என் மக்களின் மனநிலை என்னன்னு நாட்டை காப்பாற்றணுங்கிறது தான் இந்த நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் இருந்து எப்படியாவது காப்பாத்துங்கிறது தான் பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டுட்டார் காங்கிரஸ் பத்து வருஷம் ஐஎம் மோடி ஆண்டுட்டார் பிஜேபி என்ன நீங்கள் மாறுதலை அல்லது வளர்ச்சியை ஆயில் நம்ம வாழ்நாளில் இருபது ஆண்டுங்கிறது பெரிய காலம் என்னத்தை பார்த்தீங்க நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன் தானே இந்த நாட்டின் உங்களுக்கென்று இது என்னது அப்படின்னு சொல்ல ஏதாவது இருக்கா நான் கேட்கறது பரிச்சல் உங்கள்ட்ட கல்வி உங்ககிட்ட இருக்கா மருத்துவம் இருக்க டிரான்ஸ்போர்ட் ஏர்போர்ட்டு துறைமுகம் மின் உற்பத்தி ஏதாவது ஒன்று இருக்கா எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுருச்சு நாடு நாட்டு மக்களுக்கானதா நாளை முதலாளிகளுக்கானதா சொல்லுங்க இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்களுக்கு வேலை செய்கிறாங்களா முதலாளிகளுக்கு வேலை செய்கிறாங்களா மக்களுக்கும் அந்த முதலாளிகளுக்கும் இடையில தானே இருக்கிறாங்க தானே இருக்கிறாங்க சரி வெளிநாடுகளில் இருந்து அந்நிய முதலீடாக கொண்டு வரீங்க முதலீட்டாளர்கள் இழுத்துட்டு வரீங்க முப்பதனாயிரம் கோடி முதலீடு எங்கே முதலீடு செய்வீங்க எந்த தொழிலில் முதலீடு செய்வீங்க இதுதான் அநிலாகர்வால கொண்டாந்து திறந்தீங்க ஸ்டெர்லைட்டை அதையும் முதலீடு தான் சொன்னீங்க அதையும் வளர்ச்சின்னு தான் சொன்னீங்க அப்படிதானே சொன்னீங்க சிப்கார்டெல்லாம் வளர்ச்சியும் தான் கொண்டாந்தீங்க அந்த முதலாளி யார் அந்த சிப்கார்டு தொழிற்சாலைகளில் எந்த விதமான எப்படிப்பட்ட தொழிற்சாலை இருக்குது அதில் எத்தன ஆயிரம் பேர் இந்த நிலத்தின் மகன் வேலை செய்கிறான் இப்போ நீ மறுபடியும் அந்த தொழிற்சாலையை கொண் அவனை கொண்டு வர முதலீடு எங்கே என் நிலத்தில் நிலம் ஆறுது நிலம் யாருது நீங்க முதல்வர்களா பிரதமர்களா ரியல் எஸ்டேட் புரோக்கர்களா என் நிலத்தை பறித்து முதலாளிகிட்ட கொடுப்ப அது என்ன முதலீடு யாருக்கான வளர்ச்சி நாட்டுக்கு மக்களுக்குமான வளர்ச்சியா இல்லை முதலாளிகளுக்கான வளர்ச்சியா நாங்கள்லாம் செத்த பிறகு யாரோட வளர்ச்சியை அது செய்ய போகுது எங்கள் பணத்துக்கா யாருக்குது அதெல்லாம் கொடுமை இது ஒரு சிறு வளங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாடு எவ்வளவு உயலகத்தில் திறந்த நாடாக இருக்குது தென்கொரியாலாம் பயணம் பண்ணி பார்த்துருக்கீங்களா சாலை எப்படி இருக்குது மின் உற்பத்தி விநியோகம் எப்படி இருக்கு கல்வி எப்படி இருக்குது உலகத்தில் கல்வியில் முதல் இடத்துல தென்கொரியா இருக்குது அதனுடைய நிலப்பரப்பு அதனுடைய வளம் என்னது என்ன இந்தியாவினுடைய நிலப்பரப்பு வளம் என்ன மனித ஆற்றல் என்ன அறிவாற்றல் என்ன அங்கே அரசியல் வேற ஆன்மீகம் வேற இருக்குது இங்கே ஆன்மீகமே அரசியலாக இருக்குது சாமி தான் எங்களை காப்பாற்றணும் நீ எல்லாரும் சேர்ந்து சாமியை காப்பாற்றவே இறைவனுக்கு சாமியை கும்பிட நீ அறிவிக்கிறீ மனநிலை என்ன மனநிலை என்ன இறைவனை அது என்ன ஐபிஎல் கிரிக்கெட்ட காத்து கட்டணம் டிக்கெட் வாங்கிட்டு விளையாட்டு பாக்குறது அதுல என்ன செல்வந்தனுக்கு சிறப்பு தரிசனம் அவனை படைச்சவன் தானே என்னையும் படிச்சிருக்கான் என்னை அவனையும் ஒன்னா தரிசிக்கிறதானே ஜனநாயகம் ஏதோ ஒன்று இவர்கள்ட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும் அதுதான் எங்கள் நோக்கம் எங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் இல்லை ஆள் மாற்றம் இல்லை அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தான் எங்கள் கனவு அதை எடுத்து வச்சு பேசுவோம் எப்படிப்பட்ட அமைப்பு மாற்றம் எப்படிப்பட்ட அரசியல் மாற்றம்ங்கிறத பாராளுமன்ற தேர்தலில் எடுத்து வச்சு பேசுவோம் இப்ப நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் தம்பி தம்பி நீங்க என்னை என்னை நின்று மக்களை சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு பத்தாண்டுகளை உயர்ந்த பதவி கொடுத்தீங்க தேர்தல தோற்று போன அருண்ஜேட்லி எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்தீங்க தேர்தல தோற்று போன தேர்தலில் மக்களை சந்திக்காத சைசங்கர் சுப்பிரமணியனுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க தேர்தலில் வென்ற எத்தனை பேர் வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெறாதவனுக்கு எப்படி அதிகாரத்தை இது என்ன அருண் அருண்ஜேட்லி ஒன்றரை லட்சம் வாக்குல தோக்கடிச்சான்ல அவன் அமைச்சரா வந்து எங்களை நிர்வாகம் பண்ணிடுற கூட மக்களுக்கு கோபம் அவர் வந்துடக்கூடாதுன்னு கூடாதுன்னு அப்ப நீ ராஜ்யசபா உறுப்பினராக்கி வைக்கிறதுல எங்களை பிரச்சனை இல்லை மறுபடியும் எங்க மேல அதிகாரத்தை செலுத்த அமைச்சர் பதவி எப்படி கொடுத்தா நீ அப்ப எங்க மக்கள்தான் அதிகாரம் இருக்கு மக்களுக்கு எதிரான துரோகம் நம்ம ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இல்லையா அது வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் ஓட்டு போடுறீங்கல்ல இது குடியாட்சி தானே குடிமக்களின் தலைவர் யார் திரௌபதி முர்மு ராம்நாத் கோயிந்து மக்கள் தேர்வு பண்ணாங்களா மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவர்கள் தேர்வு பண்ணாங்களா ஒரு வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் ஓட்டு போடுற மக்கள் குடியாட்சியின் தலைவர் குடியரசு தலைவரை தேர்வு செய்ய மாட்டாங்களா நீ ஏன் அப்படி வைக்கல எலெக்ஷனு சேர்ந்து ஓட்டு போட்டு நீ தீரங்க உங்க வசதிக்கு ராஜசபா உறுப்பினராக வச்சுக்க சச்சின் டெண்டுல்கரை வச்ச இப்ப எங்க ஐயா இளையராஜாவை பெருமைப்படுத்த கூட்டி போயிருக்க ஒண்ணும் சொல்லல தம்பி எல் கணேசன் முருகன் வந்து தோத்துட்டாரு அவரை மாநிலங்களவை உறுப்பினராக கொண்டே மந்திரி அப்படி மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வெற்றி பெறாதவர்களுக்கு மந்திரி பதவி இல்லை மாநிலங்களை உறுப்பினராக இருக்கலாம் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஸ்டாலின் அரசு ஒரு திட்டமோ சட்டமோ போட்டால் ஆளுநர் கையில் எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத வலிமை ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநர் எப்படி அதிகாரத்தை அவர் கையெழுத்து தான் எட்டு கோடி மக்களின் உரிமை அவர்களின் நலன் பாதுகாக்கப்படும்னா இது என்ன ஜனநாயக நாடு மக்கள் ஆட்சி நாடு இது அப்ப இந்த அமைப்பு தப்பா இருக்கு அதை மாத்தணும் சிலர் ஆங்கிலத்துல சிஸ்டம் ராங்குங்கிறாங்க நாங்க அமைப்பு தப்பா இருக்குங்கிறோம் வாக்கு எந்த மாத்த முடியல நீ நேர்மையான தலைவன் நேர்மையா சந்திக்கிற உலகத்தில் எந்தெந்த நாட்டில் வாக்கேந்திரம் இருக்கு சொல்லுங்க தம்பி இந்தியா நைஜீரியா பங்களாதேஷ் பங்களாதேஷ் கைவிட்டுச்சா இல்லை இப்போ இந்த தேர்தலை வாக்சீட்ல தான் நடத்திருக்கு இப்ப நடந்தத ரெண்டே ரெண்டு நாடு தான் உலகத்தில் வச்சிருக்கு ஒன்னு நைஜீரியா இன்னும் இந்தியா ரெண்டுமே ஊழல்ல பெருத்த நாடுகள் இந்தியாவுக்கு வாக்குப்பெட்டியை பெட்டியை தயாரிச்சு கொடுக்கிற நாடு ஜப்பான் மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் இந்திய எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து தயாரிக்கும் உனக்கு தயாரிச்சு வாக்கு பெட்டியை கொடுக்கிற ஜப்பான் வாக்கு பதிவு செய்யுது உலகத்தில் எல்லா நாடுகளும் வாக்குச்சீட்டு முறையில் இருக்கும்போது நீ மட்டும் இந்த இலவப்பு கட்டிபிடிச்சு அழுகிற என் தங்கச்சி நீட்டு போது தோடு இருக்குல்ல அது எவ்வளவு பெருசு இருக்கும் அதுக்குள்ள பிட்ட கொண்டு போயிடுவான்னு நீ சொல்ற மூக்குத்தில கொண்டு போயிடுறான்னு கலட்டச்சிடுற தலைமுடியை விரிச்சு போட சொல்ற துப்பட்டாவை எடுக்க சொல்ற உள்ளாடையே கலட்ட சொல்ற இதுவரை சுடிதார் இருந்தா இதுவரை வெட்டுற வெட்டி தூக்கிடுற இதுகளையெல்லாம் விட்ட கொண்டு போயிட முடியும்னு சொல்ற நீ அந்த வாக்கு எந்த இடத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது என்னை நம்புங்கிற இப்ப என் அலைபேசிய டெல்லியில இருந்து ஒட்டு கேட்கிறாங்களா இல்லையா என் கையில இருக்குது நான் உங்க கூட தானே பேசுறேன் அவருக்கு எப்படி பதிவாகுது சொல்லுங்க தம்பி பதிவாகுதா இல்லையா ஆகுது இல்ல அப்ப இந்த வாக்கு எந்திரத்தை நீ இப்ப ஒண்ணும் செய்ய முடியாது ஹாக் செய்ய முடியாது இவங்களை மாதிரி ஒரு கொள்ளக்கூட்ட தலைவங்களை நீங்க உலகத்தில் பார்த்திருக்கீங்களா நீ நேர்மையான தூக்கிச்சுட்டு அது நூறு சதவீதம் கூட வெள்ளட்டும் எனக்கு அதுல இல்ல ஆனால் இந்தியாவை என்னால காப்பாற்ற முடியாது என் நாட்டை நான் காப்பாற்ற முடியும் என் வீட்டை காப்பாற்றணும் என் நாட்டை நான் வெல்லணும் என்னை இந்தியா முழுமைக்கு இங்கே பாரதிய ஜனதா வெல்றதை நான் தடுக்க முடியாது ஆனால் என் மாநிலத்துக்குள்ள இல்லாமல் ஒழிக்க முடியும் காங்கிரஸ் இந்த பாரதிய ஜனதா என் நாட்டுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் அதனால ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் அதை தான் என்னால் செய்ய முடியும் என் கோட்டைக்குள்ள நுழையாமல் வாழும் வேலும் வச்சு நின்று போர் செய்ய முடியும் நான் நம்புறேன் ஒரு முறையெல்லாம் பாரதிய ஜனதா இந்த நாட்டு ஆளுற நிலைமை தான் நீங்க இந்தியாங்கிற ஒரு நாட நீங்க மறந்துட வேண்டியதுதான் இருக்காது இப்பவே எல்லாம் இந்த செக்ஷன் இபிகே செக்ஷன் அந்த எண்களை எல்லாம் மாத்திரத நீங்க பாக்குறீங்கல்ல அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லைங்க ராமர் கோயில் இருந்தா போதும் அதை வச்சு ஓட்டிடுவாங்க வண்டி என்ற கேளுங்க என்னென்ன நாடங்களும் பல கோடி பேர் வேலை இல்லாம இருக்காங்க கேளுங்க ஜெய் ஸ்ரீராம் என்னங்க இப்படி வெள்ளம் பெரும் வெள்ளத்துல மக்கள் எல்லாம் செத்து போயிட்டாங்க ஜெய் ஸ்ரீராம் என்ன இப்படி அநியாயமா நடந்துருச்சு ஜெய் ஸ்ரீராம் இதே தாங்க பதில் என்னங்க எதுக்கெடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டீங்க ஜெய் ஸ்ரீராம் என்னங்க அந்த மணிப்பூர்ல ரெண்டு பெண் கற்பழிச்சு குத்தி வச்சு கொடுத்துட்டானுங்க ஜெய் ஸ்ரீராம் நீங்க என்ன பண்ணுவீங்க அதே ஜெய் ஸ்ரீராம் வச்சு தான் ஒழிக்கணும் அவருடைய அவருடைய கையில் இருக்கிற வில்லம்பு அதை வச்சு தான் கொல்லணும் கொள்ளணும் வழியே கிடையாது